வணக்கம் நண்பர்களே. சிம்மராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு புதிய உற்சாகம் துளிர்விடக்கூடிய காலம்னு சொல்லலாம். இந்த காலத்துல நேர்மறையான சிந்தனையோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் வெற்றியை தான் கொண்டு வந்து தரப்போகுது. தொடர்ந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான குணங்களை கொண்டிருப்பீங்க, எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே பெறுவீங்க, இதை பத்தி நம்ம சுருக்கமான முறையில முதல்ல பார்த்தலாம். சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். சிம்ம ராசியில மகம் பூரம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட ஒன்னாம் பாதம் அடங்கியிருக்குது. சிம்ம ராசி கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாவது சரராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதி ராஜகிரக சூரியன் சொல்றதால சகல கலைகளுக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி சகல சுகங்களோட ராஜபோகத்தோட தான் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க பொதுவாக ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாத்திக்க மாட்டாங்க. சிந்தனையா இருந்தாலும் சரி, சொல் செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகம் இருக்கும். அதற்குண்டான பலன் உடனே கிடைச்சணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே துரோகத்துக்கு இடம் கிடையாது. தனக்கு துரோகம் செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும் எந்த காலத்திலுமே மன்னிக்க மாட்டாங்க. உணவு விஷயத்துல பொறுத்த வரைக்குமே சூடா சுவையா அதுவும் காரமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சிம்மராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல ஒல்லியான தோற்றம் இருந்தாலும் வயசு ஏற ஏற உடல் பருமங்கிறது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அனாவசியமா கோபப்பட மாட்டேங்க. படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சில நேரங்களில் இவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. பெரும்பாலும் இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சுய தொழில் சரியா அமைஞ்சிட்டா இவங்க வாழ்க்கை அற்புதமா அமையும். வீரம் தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருக்கிறதால இருக்கிற இடத்துல இருந்த எல்லாருமே ஆட்டி படைக்க வைக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். கூடவே அன்பு பண்பு மரியாதை தெய்வ பக்திங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். இவங்க கிட்ட நீங்க அன்பா பேசினா மட்டும்தான் காரியத்தை சாதிச்சுக்க முடியும். சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சில நேரம் சூதுவாது தெரியாம எல்லாரையும் நம்பிடுறாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில பல பிரச்சனையாவே அமைஞ்சிடுது. அதே மாதிரி இவங்க எப்போதுமே தனக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களை யாருன்னு இனம் கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தான் நினைக்கக்கூடியதுதான் மற்றவங்களும் நினைக்கிறாங்கிற எண்ணம் இருக்கிறதால பல நேரங்கள்ல ஏமாற்றப்படவும் செய்யறாங்க. சிம்மராசியில பிறந்தவங்க வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா வர்ற சண்டையை சும்மா விட மாட்டாங்க. சிம்ம ராசிக்கு ரெண்டு கிடமான்னு சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துல ராசி அதிபதி புதன் வர்றதால பணத்துக்குங்கிறது கொஞ்சமும் குறைவு இருக்காது. அதாவது யாருடைய பணமாவது இவங்களுடைய கையில புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதியா இருக்கிறதால யோசிக்கக்கூடிய விஷயத்த உடனே மனசுல இருக்கக்கூடியதை பளிச்சுன்னு கொட்டிடுவாங்க. சிம்ம ராசிக்கா சேர்ந்தவங்க எப்போதுமே சூரியனுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால சூரியன் சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாவே சூரியன் விளங்குறதால நீங்க எப்போதுமே அந்த அக்னி தலங்களா இருக்கக்கூடிய திருவண்ணாமலை தலங்களை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில அற்புதமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். அதே மாதிரி சிம்மராசின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி. நவகிரகங்கள முதன்மையான சூரியன் கிரகமா இருக்கிறதால இது காலச்சக்கரத்தை இதயத்தை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கிறதால எப்போதுமே உங்களுடைய காலங்கள்ல சிறப்பான பலனை பெறுவீங்க. அதே மாதிரி அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேசுறப்ப கண்களும் கைகளும் அசைக்காம உங்களால இருக்க முடியாது.
கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி முன்கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா வரும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்போதுமே முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு அற்புதமா அமையும். அதே மாதிரி முன்னோர் நட்சத்திர நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை எல்லாமே உங்க வாழ்க்கையில ஒரு நிலையான தன்மை கொண்டு வந்து தரும். வாழ்க்கையில விரக்தியான சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் நீங்க முன்னோர் நினைச்சு ஜோதி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். தைரியம், வீரம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்புகள் இயல்பாவே நீங்க யாரையுமே பகச்சிக்க மாட்டீங்க. தன்னை அண்டி வரக்கூடிய யாரா இருந்தாலுமே ஆபத்துன்னு வந்தா எதிரிக்கு கூட ஆதரவு தரக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்த எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். சூதுவாது தெரியாம எல்லாருமே நம்ப ஏமாறக்கூடிய குணம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அடிப்படை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய விஷயம் தெரியும், இருந்தாலும் சரியான நேரங்கள்ல மட்டும் செயல்படுறப்ப கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டுருது. சில நேரங்கள்ல தான் செய்யறது தவறுன்னு தெரிஞ்சுட்டா உடனே மத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டீங்க. அதே மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பெருசா நினைச்சுக்குவீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில பல சங்கடங்கள் உண்டாகிறது. குடும்பம் அமைஞ்ச பின்னாடி உங்க வாழ்க்கையில மேன்மைங்கிறது உண்டாகும். அதே மாதிரி நல்ல குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். குழந்தைகள் வளர வளர நன் மேன்மைங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எப்போதும் ம மதிப்பு மரியாதையோடு இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. வருமானம் உங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள்ல எதிர்பாராத வகையில நீங்க ஆடம்பர செலவு செய்யறதால நிறைய பொருள் இழப்பு இழக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்கும். தொழில்னா வேலைனாலும் பணத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். கடன் வாங்குறதுங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலுமே அதை சரியா செலுத்தணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சொந்த முயற்சி மூலமா வீடு, வாகனம் இது எல்லாமே அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க புதுசா வாகனம் வாங்குறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பழைய வாகனம் வாங்கின பின்னாடி வாங்குனீங்கன்னா அந்த வாகனம் உங்களுக்கு நிலைக்கும். அதே மாதிரி வீடு வாங்குவீங்க, அடுக்குமாடி கட்டக்கூடிய யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் அமைஞ்சாலுமே ஒரு சின்ன விபத்துக்கு பின்னாடி தான் வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையும். பெரும்பாலும் திருமணம் முடிஞ்ச பின்னாடி வீடு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும், அதாவது நீங்க உங்களுடைய குடும்பத்துல மூன்றாவதா பிறந்திருக்கக்கூடிய நபரா இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். இனி சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னி இந்த காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை வரக்கூடிய முப்பது நாட்களும் பெற போறீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் நான்காம் பார்வையா இப்ப ராசியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால பல வகையிலும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. மனசுல சின்ன சின்ன தடுமாற்றம், ஒரு குறுக்கு வழியில சிந்தனை, இது எல்லாமே உங்க மனசுல ஏற்படத்தான் செய்யும். ஆனா இதை எல்லாமே தவிர்த்துட்டு நேர்மையா செயல்பட்டீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு மாற்றம் தான். தெளிவான சிந்தனை பிறந்திருக்கக்கூடிய காலகட்டம். இதனால உங்க பேச்சு மூலமாவே ஒரு நல்ல அனுகூலமான பலனை எல்லாம் பெறுவீங்க. தொழில ஒரு புதுசான நண்பர்கள் கிடைப்பாங்க, புதிய பங்குதாரர் கிடைப்பாங்க. இதனால கடன் விஷயத்துல ஒரு நிறைய மாற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பழைய கடன் அடைச்சிட்டு புதிய கடன் வாங்கணும்னு நினைப்பீங்க. கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து மூலமா கூட கடன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மறுமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த தடை அகலும். திருமண தடை அகல்றதோட மறுமண வாய்ப்பு எல்லாமே வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால இது வரைக்கும் மனசுல ஏதாவது ஒரு சஞ்சலம், மன கஷ்டம் இருந்துகிட்டு இருக்கும். அது எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கல்விக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, இடம் பெயரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமையலாம். அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல சம்பள பாக்கி எல்லாமே நிலுவையில் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி சரியா வந்து சேரக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணையா இருக்கக்கூடியவங்களுக்கு புதுசா பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இல்லறங்கிறது இனி நல்லறமா மாறப்போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளா இருந்தா முருகப்பெருமானுக்கு நீங்க சஷ்டி விரதம் இருந்துட்டு வர்றது நல்லது. தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது உங்க மனசுல ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். பொதுவாகவே சிம்மராசிக்கார அன்பர்கள் எதையுமே தாங்கக்கூடிய இதயம் கொண்டிருக்கக்கூடியங்கன்னு சொல்லலாம். எதுக்குமே கலங்காம எதிர்த்து நின்று இந்த காலகட்டங்களை நீங்க செயல்பட வேண்டியதா இருக்குது. மனசுல இருக்கக்கூடிய வீண் மனக்கோவலை நீக்கிட்டு கொஞ்சம் நீங்க முயற்சி செய்யக்கூடிய காலகட்டம். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எந்த வகையில நீங்க கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தடைகள் எல்லாமே தகர்த்தெறிய முடியும். எதிலுமே திருப்தி இல்லாத நிலம் இருந்திருப்பீங்க. இனி நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தான் கொண்டு வந்து தரும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடை ஏற்பட்டு தான் கிடைக்கும். குடும்பத்துல கலகலப்பு குறையாம பாத்துக்கணும்னா திடீர்னு ஏற்படக்கூடிய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்திட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பேச்சுல இனிமையை கூட்டிக்கிறதும் சாதுரியமா செயல்படுறதும் நல்லது. இதனால நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியா தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் முக்கியமான விஷயம் என்னன்னா மத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்த்துட்டு வாங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் போட்டியை சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் பேச்சுல கடுமையா பேசுறதை குறைச்சிக்கோங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடுமையான முயற்சியை இந்த காலத்துல நீங்க செய்யறது நல்லது. எதிர்பார்க்கக்கூடிய நிதி உதவி எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். அரசாங்கம் மூலமா உதவி எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருந்தா இந்த காலம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா உங்க பணிகளை கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, மனசுல ஒரு உறுதி இல்லாத தன்மையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. மன உறுதியோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே சமாளிச்சு வெற்றி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். அதே மாதிரி ரொம்ப நாளாவே இருந்துட்டு அந்த பிரச்சனைங்கிறது இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமையலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் நீங்க உங்க தொழில் வாழ்க்கையில வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துட்டு வாங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குருங்கிறது சுக்கரங்கிறது குருவுக்கு கேந்திரம் பெற்றிருக்கிறதால கொஞ்சம் நன்மையான காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. அரசியல் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியம் முடிக்கிறதுலையும் கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். இதனால மனசை தளர விடாதீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மனசுல கல்வி பத்தின சிந்தனைங்கிறது உங்க மனசுல இருக்கிறது நல்லது. இதனால பல தடைகளை எல்லாமே தாண்டி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது கிடைக்கும். மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கைகூடி வரக்கூடிய நேரம். விரோதிகள் கூட நண்பர்களா மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்பு இல்லாம விலகும். பண வரவுங்கிறது திருப்தியா இருக்கும். கடன் விவகாரங்கள்ல கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் புதுசா கடன் வாங்குறதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. செய்யற தொழில ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துல போட்டி குறையும். மனசுல மனோபலம் கூடணும், மனசுல ஒரு நிம்மதி பிறக்கணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று வணங்கிட்டு வாங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீங்க முடிஞ்சா திருவண்ணாமலைக்கு சென்று அந்த அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.